எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் நெருக்கப்படுகிற காலங்களில அவரே நமக்கு உதவி செய்கிற தேவன். ஆபத்து காலத்தில் நாம் அவரை கூப்பிடும் போது, தேவைகள் மத்தியிலே அவரை கூப்பிடும் போது, நெருக்கங்கள் மடிவிலே அவரை கூப்பிடும் போது அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில ஒரு நெருக்கத்தின் பாதையில போய்கொண்டிருக்கிறீர்களா? பலவிதமான போராட்டங்கள் நடுவில, பலவிதமான கஷ்டங்கள் நடுவில, பலவிதமான தேவைகள் மத்தியில நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. வேத வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகம் 72வது சங்கீதம் 12வது வசனம் சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறியவனையும் ஆண்டவர் விடுவிப்பார். ஹல்லேலூயா. தேவனை நோக்கி கூப்பிடும் போது நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்கலாம், எவர் எந்த உதவியும் இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அதை நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார். அதை நீங்கள் உணர்கிறீர்களா? ஆண்டவர் அங்கே உதவியற்றவனுக்கு உதவி செய்கிறவர், திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் தேவனாய் இருக்கிறார். எளியவர்களுக்கும் ஒடுக்கப்படுகளுக்கும் தேவனாய் அவர் இருக்கிறார். என்னை மறந்து விட்டார்கள், எனக்கு எந்த உதவியுமே இல்லை, யாரும் எனக்கு அருகிலே இல்லை என்று நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் ஒன்றை மாத்திரம் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அருகிலே உங்களை உண்டாக்கின தேவன் அவர் இருக்கிறார். கண்ணை உண்டாக்கின தேவன் பாராமல் இருப்பாரோ? காதை உண்டாக்கின தேவன் கேளாமல் இருப்பாரோ? திக்கற்றவர்களாய், விதவைகளாய், ஏழைகளாய், எளியவர்களாய், உதவியற்றவர்களாய் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை எல்லா இக்கட்டிலிருந்து, எல்லா நெருக்கத்திலிருந்து, எல்லா உபத்திரவத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். வியாதியிலிருந்து உங்களை விடுவிக்கிற தேவன், உங்களை தேவன் இக்கட்டிலிருந்து விடுதலையாக்குற தேவன் இன்றைக்கு உங்களை விடுதலையாக்குவார். உதவியற்றவர்களாய் எளியவர்களாய் நீங்க நிற்கிறீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் உங்கள் நடுவிலே அவர் இருக்கிறார். கர்த்தருடைய தூதனை அவர் உங்கள் நடுவிலே அனுப்புவார். உங்களை தேவன் விடுவிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, யார் யாரு பிள்ளைகள் உதவியற்றவர்களாய், சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய், எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, தேவன் இன்றைக்கு அவர்களை விடுதலை ஆக்குவீராகப்பா. நெருக்கத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கும், வியாதிகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும், உபத்திரவத்திலிருந்து விடுதலையாக்கும், எல்லா துயரத்திலிருந்தும் அவர்களை விடுதலையாக்கும். தேவன் தாமே உம்முடைய ஜனங்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவர். தூதர்களை அனுப்புவீராய், உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்குவீராய். கர்த்தர் தாமே இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, தேவன் இன்றைக்கு உங்களை விடுவிப்பார், உங்களை தேவன் நடத்துவார். God bless you.